ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் கை கொடுக்க போகிறதா, ஏதாவது கவலைகளை கொண்டு வந்து சேர்க்க போகிறதா, இந்த மாதம் சாதகமாக அமையறதுக்கு உங்களுக்கான வழிபாடு என்ன, இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல நல்ல விஷயங்களை பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மன வயது அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்தில் இருக்குது. இப்படி சொல்லும்போது சில பேர் வந்து இது போல் திருமண யோகம் இருக்குன்னு குறிப்பிட்ட காலத்தில் சொல்கிறீங்க, ஆனாலும் கூட அது வந்து பல காலம் நடக்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். இந்த கோச்சார பலனோடு உங்களுடைய தசாபுக்தியும் ஒத்துழைக்கும் போது ரெண்டும் சேர்ந்து அந்த பலனை கொடுத்துரும். இது வந்து ஒரு பலன். ரெண்டாவது, யாருக்கெல்லாம் திருமண சம்பந்தமாக ரொம்ப காலமாக நடக்காமல் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ அது ஏன் அப்படி நடக்கிறது, எதனால் மன வயது வந்தும் கூட திருமணம் கைகூடலை, அப்போ ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன தோஷம் இருக்குது என்பதை தெரிந்து அதற்கான பரிகாரங்களை பிராயச்சித்தங்களை செய்வதற்கு உகந்த மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். எதனால் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சொல்லி நாலு கிரகங்களுடைய தொடர்பு இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. குருவுடைய பார்வை அந்த இடத்திற்கு கிடைக்கிறது. குரு பார்வை கிடைக்கக்கூடிய காலம் முடிந்து குரு கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு வந்துடுவார். அதிச்சாரமாக கடகத்துக்கு போயிருக்கார். அந்த இடத்துல உச்சபலத்தோடு இருந்து கலத்திர பாவத்தை பார்க்குறார். அவர் வக்ரகதி அடைந்து மீண்டும் பின்னோக்கி அவர் இருந்த மிதுனத்துக்கே வந்துடுவார். அப்படி வரும்போது உங்கள் ராசிக்கு அது ரெண்டாம் இடமாக வந்துடுது. அப்போது ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டுக்கு வந்துடுறார். அவரை குரு பார்க்குறார். அதனால் இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கிறது. சுக்கிரனாக இருக்கக்கூடிய கலத்திர காரகனே ஏழாம் இடத்தோடு சம்பந்தப்படுகிறார். அதற்கு முன்னே ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அதனால் திருமணங்களுக்கு உகந்த மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு? ரிஷபராசி அன்பர்களுக்கு. இப்போ தான் நீங்கள் வந்து கல்யாணத்துக்காக பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்கன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் அதை செய்யலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து மார்கழி வர்றதுனால மார்கழி வந்துடுது, இப்போ கார்த்திகையிலே ஆரம்பிச்சிடலாம் சொல்லிட்டு நிறைய பேர் செய்வாங்க. அதில் நிறைய பேர் கொஞ்சம் கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. கார்த்திகை தீபத்திற்கு முன்னதாக ஒன்றை வந்து நம்ம செஞ்சிடணும், ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பெரியவர்களை கேட்டு வீட்டு பழக்கங்களை அனுஷ்டித்து நீங்கள் செய்யணும். அப்போது முதல் முதல்ல கல்யாணத்திற்காக பார்க்கணுன்னு சொல்லும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு தாராளமாக ஜாதகத்தை கல்யாணத்திற்காக எடுக்கலாம். பிறகு கல்யாணத்துக்கு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, வது வரன் அமையலை அப்படின்னு சொல்லும்போது காரணம் என்னன்னு ஜாதகம் பார்த்து பரிகாரங்களை செய்யலாம். அதற்கு அடுத்து திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக அம்மையப்பனை போல அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை போல ஒருவர் ஒருவர் வந்து பிரியாமல் ஆதர்சன தம்பதிகளாக இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு இந்த மாதத்தில் குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யலாம்.
ஒருவேளை அப்படி இல்லை, துர்லபமாக வந்து கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்து போகலை அப்படின்னு இந்த காலத்தில் சொல்கிறோம். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறதுன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன? பெரியவங்களோட சேர்ந்து பேசுகிறது, சமரசம், சமாதானம், பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள், அதற்காக பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவர் வந்து வழக்கு தொடுத்து இருக்காங்க, விவாகரத்து வேணும்னு சொல்லி அதற்காக வேறு பல வழக்குகள்லாம் சேர்த்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அது போலெல்லாம் சொல்லி அது போன்ற குடும்பங்கள் எல்லாம் அதை வந்து தீர்வுக்கு கொண்டு வருவதற்கு உகந்த காலமாக இந்த காலம் இருக்குது. அந்த கணவன் மனைவி ரெண்டு வீட்டாருமே சேர்ந்து முடிந்த அளவிற்கு பரஸ்பரம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியுமா அப்படின்றதுக்காக எவ்வளோ முடியுமோ போராடி பார்க்கணும். ஒரு வேளை இல்லைன்னு சொன்னால் சுமூகமாக, அதுக்கு தான் அரசாங்கமே நமக்கு வந்து சட்டத்திட்டமே மியூச்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு போனால் சுமூகமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிந்து அடுத்து அவங்க என்ன லைஃபோ அதை பார்க்கலாம், கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லி அது போல் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். இப்படி திருமணம் சார்ந்த எல்லா விஷயங்களுமே பலன் தரக்கூடியதாக இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. அதற்கான காரணங்களை நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய கிரகங்களுடைய தொடர்பு, குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய சம்பந்தம், இதெல்லாம் இருக்கிறதுனால மேற்சொன்ன அனைத்து விஷயங்களும் நடக்கும். இதை தாண்டி வேற என்னென்னா, ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சொத்து வாங்குறது. சொத்து வாங்குறதுன்னு சொன்னால் கட்டப்பட்ட வீடாக வாங்குறது. அதற்கான முயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த பலன் வந்து இந்த மாதத்தில் கிடைக்கும். இந்த மாதத்தில் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் என்னன்றதை பார்த்தோம். வழிபாடு பரிகாரம் செய்து கொள்ளும்போது நம்ம இந்த திருமண விஷயத்தில் பிரச்சனைகள் சொன்னாலே அதெல்லாம் சுமூகமாக முடிவுக்கு கொண்டு வரலாம். கல்யாண சம்பந்தமான தோஷங்கள் அனைத்தும் கூட தேர்ந்துடும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதற்கு முன்னதாக வந்தது ஐப்பசி மாதம். அதில் துலா ஸ்நானம்னு சொல்லி ரொம்ப விசேஷமானது. காவேரி துலா ஸ்நானம் செய்யணும், துலா காவேரி ஸ்நானம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுபோல் இந்த கார்த்திகையில் என்ன பண்ணணும்னு சொன்னால் தீபம் ஏற்றி வைக்கணும். கார்த்திகை தீபத்துக்கு தான் நம்ம தீபம் ஏற்றுவோமே அப்படின்னா அது மட்டும் கிடையாது. கார்த்திகை தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் ஒவ்வொரு நாளும் அந்த சந்தி நேரத்தில், அந்தி சந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலை மாலை இந்த நேரத்தில், சூரியன் உதிக்கிற நேரத்தில், அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரத்தில் விளக்கேற்றி வைக்கணும். முடிந்தால் வீட்டிலையும் ஏற்றிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவில் சென்று அங்கேயும் விளக்கேற்றுனீங்கன்னு சொன்னால் அந்த தீப ஒளி போல ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.